அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான சம்பவத்தை கவுதி படைகள் புரிந்திருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் அதிரும் வகையில் கவுதிகளின் நடவடிக்கை அமைந்திருக்கின்றது. அடுத்து காசாவுக்கு உதவி பொருட்களை கொண்டு வந்த கப்பல் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அந்த கப்பலுக்கான மீட்பு பணிகளை கூட தடுக்கும் விதத்தில் இஸ்ரேல் பல்வேறுபட்ட நகர்வுகளை புரிந்திருக்கின்றார்கள். துருக்கி இஸ்ரேலுக்கு எதிராக அதிரடியான நகர்வொன்றை செய்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அன்பான நண்பர்களுக்கு நேற்று கூறியதைப் போல என்னுடைய உடல் நல கோளாறு காரணமாக குரலில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை அதிகமான சத்தம் எழுப்பி பேச முடியவில்லை. இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த பிரச்சனை சரியாகிவிடும் என்று நினைக்கின்றோம். எனவே இந்த குரல் பதிவில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் என்ற அன்பான கோரிக்கையோடு இன்றைய காணொலிக்குள் செல்லலாம். காசா நிலைமை தொடர்பாக இன்று யுஎன்ஆர்டபிள்யூஏயின் உடைய தலைவர் ஒரு அறிவிப்பை விடுக்கின்றார். காசாவில் தற்போதிருக்கும் நிலைமை கற்பனைக்கு அப்பாற்பட்டது. காசா மீதான இஸ்ரேலின் முற்றுகை ஒன்பதாவது வாரத்தில் நுழையும் இந்த சூழ்நிலையில் காசாவில் இதுவரை பட்டினி சாவுகள், ஊட்டச்சத்து குறைபாட்டினால் குழந்தைகள் மரணங்கள் நிகழலாம் என நாங்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தோம். ஆனால் தற்போது நிகழத் தொடங்கிவிட்டது. ஏறக்குறைய ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த ஊட்டச்சத்து குறைபாடு, உணவு பற்றாக்குறை காரணமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். இது ஒரு மனிதாபிமான பேரழிவு என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். கண்ணுக்கு தெரியாத ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் கூறுவதன் அர்த்தம், வெளியே கண்ணுக்கு தெரிந்த குண்டு வீச்சுக்களினாலும் செல்வீச்சுக்களினாலும் விமான தாக்குதல்களினாலும் மிகப்பெரிய படுகொலை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கும் சம நேரத்தில் கண்ணுக்கு தெரியாமல் குறிப்பாக பாலஸ்தீன குழந்தைகளையும் பாலஸ்தீன மக்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக இவர்கள் கொன்றளித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே இந்த கற்பனைக்கு அப்பாற்பட்ட துயரத்தை சுமந்து நிற்கக்கூடிய காசா மக்களுக்காகவும் காசா குழந்தைகளுக்காகவும் இஸ்ரேலை அழுத்தம் கொடுப்பதற்கு உலக நாடுகள் ஒன்றுபட வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் வைத்திருக்கின்றார். ஐநாவும் சரி, தொண்டர் அமைப்புகளும் சரி, இது போன்ற கோரிக்கைகளை தொடர்ச்சியாக முன்வைத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலும் இஸ்ரேலுக்கு இனப்படுகொலைக்கு உதவக்கூடிய அமெரிக்காவும் இது விடயத்தில் எந்தவித அக்கறையும் இன்றி இருப்பதுதான் மிகவும் கவலைக்குரிய விடயமாக மாறி இருக்கின்றது. அடுத்து நேற்று முன்தினம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றோம்.
புளோட்டிலா ஃப்ரீடம் புளோட்டிலா கப்பல் குறிப்பாக காசாவில் இஸ்ரேலின் தடைகள் அதிகமான நேரத்திலே அங்கிருக்கும் மக்களுக்கான அத்தியாவசிய பொருட்கள், குழந்தைகளுக்கான பால்மா, காயமடைந்தவர்களுக்கான அத்தியாவசிய மருந்து பொருட்களை கொண்ட புளோட்டிலா கப்பல் சர்வதேச மனிதாபிமானம் மிக்க குழுவால் பணிக்கமர்த்தப்பட்ட இந்த கப்பல் மீது இஸ்ரேல் ஒரு கொடூரமான ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இதனால் முப்பது மனிதாபிமான பணியாளர்களுடன் அந்த கப்பல் மூழ்கி கொண்டிருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. மால்டா அருகாமையில் குறிப்பாக இந்த கப்பல் மீது தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் மனிதாபிமான அடிப்படையில் மூழ்கி கொண்டிருக்கும் புளோட்டிலா கப்பலுக்கு உதவி செய்வதற்கு அண்டை இருக்கக்கூடிய மால்டாவுக்கு அண்டையில் இருக்கக்கூடிய நாடுகள் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இனப்படுகொலை மாநாட்டின் கீழ் காசாவுக்கு மனிதாபிமான உதவிகள் வழங்குவதை உறுதி செய்ய அந்த நாடுகள் கடமைப்பட்டுள்ளன என ஆள்க கூறியிருப்பதுடன் காசாவுக்குள் மனிதாபிமான உதவிகளை கொண்டு செல்வதற்காக அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு மிக பெரிய அளவில் மனிதநேயம் சார்ந்த பொருட்களை விநியோகிப்பதற்காக சென்ற கப்பல் இஸ்ரேலினால் தாக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அருகாமையில் இருக்கக்கூடிய நாடுகள் இதில் பாராமுகமாக இருக்கின்றார்கள். அந்த கப்பலினுடைய நிலையோ அல்லது கப்பலில் சென்றிருக்கக்கூடிய தொண்டு பணியாளர்களை காப்பாற்றுவதிலேயோ அவர்கள் பாராமுகமாக இருப்பது வேதனை தரும் விடயமாக இருக்கின்றது. எனவே மனிதாபிமான ரீதியில் அவர்கள் இந்த விடயத்தில் தலையீடு செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அந்த கப்பலில் இருக்கக்கூடிய கப்பலுடைய இயக்குநரகத்தால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து மால்டா அருகே சிக்கித்தவுக்கு கப்பலுக்கு தேவையான உதவிகளை மால்டா அரச படைகள் தடுப்பதான செய்திகளை அந்த கப்பல் நிர்வாகம் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார்கள். மே இரண்டாம் தேதி காசாவுக்கு உதவிகளை தடுத்து செல்லும் போது தங்கள் கடலெல்லையில் தாக்குதலுக்குள்ளான ஃப்ரீடம் புளோட்டிலா கப்பலை மால்டாவுக்கு கொண்டு செல்வதையோ அல்லது மால்டாவுக்கு அந்த கப்பலை நகர்த்துவதையோ தன்னார்வர்களின் உதவியை பெறுவதையோ மால்டா அதிகாரிகளும் கடற்படையினரும் மிகப்பெரிய அளவில் தடுத்து வருகின்றார்கள் என்று அந்த கப்பல் ஒரு கவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். மனிதாபிமான பொருட்களை கொண்டு சென்றவர்கள், மனிதாபிமான உதவிகளை கொண்டு சென்றவர்கள், காசாவில் பசியோடு இருக்கும் குழந்தைகளுக்கான பால்மாவை கொண்டு சென்றவர்கள், இன்று அந்த கப்பலை கொண்டு சென்றவர்கள் மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கியிருக்கின்றார்கள். அவர்களுடைய கப்பல் இஸ்ரேலினால் தாக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதை தடுத்து நிறுத்த வேண்டிய உலக நாடுகள் தடுத்து நிறுத்தாவிட்டாலும் பரவாயில்லை, மால்டா அருகே மூழ்கி கொண்டிருக்கும் அந்த காசாவுக்கு உதவி பொருட்களை சென்ற கப்பலை காப்பாற்றுவதற்கு கூட முன்வரவில்லை என்பதுதான் மிகப்பெரிய கொடுமை. அதிலும் இந்த மால்டா அரசாங்கமும் அதனுடைய கடற்படையும் இந்த கப்பல் அருகாமையில் இருக்கக்கூடிய மால்டாவினுடைய துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்படுவதை கூட தடுத்து வருவதான செய்திகள் மிகப்பெரிய துயரை ஏற்படுத்தி இருக்கின்றன.
அவசர எஸ்ஓஎஸ் துயர அழைப்புகள் இருந்த போதிலும் மால்டிஸ் அதிகாரிகள் மால்டிஸ் கடல் பகுதியில் கப்பல் அணுகுவதை தடுத்து வருகின்றார்கள் என்ற செய்தியும் மிக முக்கியமான ஒரு துயரம் மிகுந்த செய்தியாக மாறியிருக்கின்றது. அடுத்து தெற்கு காசாவின் ரஃபாவில் நேற்றைய தினம் ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் இரண்டு ஐடிஎஃப் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஐந்து பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். காயப்படுத்தப்பட்டவர்களின் இரண்டு பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இருபத்தி மூன்று வயதான கேப்டன் நோம் டேவிட் மற்றும் ஓமரை சேர்ந்த ஸ்டாஃப் சார்ஜன் செரோர் என்பவர்களே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அண்மைய சில நாட்களாக ஹமாஸினுடைய அல்கசாம் படைப்பிரிவினர் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலுடையான உயிரிழப்புகளும் இஸ்ரேல் படைகளுக்கான உயிரிழப்புகளும் அதிகரித்திருக்கின்றன என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஒரு மிக முக்கியமான செய்தி, இதுவரை ஹவுதி படைகள் இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான தளங்கள், விமான நிலையங்கள், துறைமுகங்களை நோக்கி பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல், கேப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்தி வருகின்றார்கள். ஆனால் இந்த ஏவுகணைகள் அனைத்துமே இஸ்ரேலினால் இடைமறிக்கப்படுவதாக தங்களுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களூடாக இடைமறித்து அளிக்கப்பட்டிருப்பதான செய்திகளை இஸ்ரேல் வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இன்று ஹவுதிகள் நடத்திய தாக்குதல் இஸ்ரேலினுடைய அயன்டோம்கள் அனைத்தையும் மீறி, அதிலும் குறிப்பாக கவுதிகளினுடைய கெப்பசோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலில் இருந்து இஸ்ரேலை காப்பாற்றுவதற்காக அமெரிக்கா வழங்கிய தாட் வான் பாதுகாப்பு அமைப்புகளை எல்லாம் மீறி உடைத்தெறிந்து கொண்டு பெங்குரியன் விமான நிலையத்தை நேரடியாக கவுதிப்படையினுடைய ஏவுகணைகள் தாக்கி இருக்கின்றது. ஒரு ஏவுகணை தாக்கிய தாக்கத்தினாலேயே மிகப்பெரிய அளவு சேதம் பெங்குரியன் விமான நிலையத்தின் சுற்றுப்புறத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. பலர் படுகாயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றது. இந்த தாக்குதல் காரணமாக பல மணி நேரம் இஸ்ரேலினுடைய பென்குரியன் விமான நிலையம் மூடப்பட்டதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான ஒரு பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய இராணுவமும் சரி, வான்படையும் சரி, ஹவுதிகள் எத்தனை ஏவுகணைகளை ஏவினாலும் ட்ரோன்களை ஏவினாலும் நாங்கள் அவற்றை தடுத்து நிறுத்தி விடுவோம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மக்கள் அஞ்ச தேவையில்லை. கவுதிகளினுடைய தாக்குதல் திறன் அனைத்தையும் நாங்கள் முறியடிக்கக்கூடியவர்கள் என்று தொடர்ச்சியாக கூறி வரும் சூழ்நிலையில் தற்போது கவுதிப்படை நேரடியாக இஸ்ரேலினுடைய பென்குரியன் விமான நிலையத்தை தாக்கி இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான ஒரு விடயமாக மாறி இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக பென்குரியன் விமான நிலையத்தை மூடும் அளவுக்கு பல மணி நேரங்கள் விமான போக்குவரத்து ஸ்தம்பிக்க செய்யும் அளவுக்கு இழுத்து மூடப்பட்டிருக்கின்றது விமான நிலையம். இந்த பென்குரியன் விமான நிலையத்தினான தாக்குதல் இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.
ஏனெனில் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவில் அமைந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் வான் பாதுகாப்பு சாதனங்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பென்குரியன் விமான நிலையத்தையே இந்த அயன்டோம்கள் தாட் வான் பாதுகாப்பு சாதனங்களை மீறி கவுதிகளினால் துல்லியமாக தாக்கக்கூடியதாக இருந்தால் இஸ்ரேலினுடைய ஏனைய பகுதிகளில் இருக்கக்கூடியவர்களின் நிலை என்ன என்பதுதான் இன்று இஸ்ரேலில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஏனெனில் உயரடுக்கு வான் பாதுகாப்பு சாதனங்கள் குவிக்கப்பட்டு அதிக பாதுகாப்பு வலயத்துக்குள் கொண்டு வரப்பட்ட பென்குரியன் விமான நிலையத்தை அவர்களால் தாக்க முடிந்தால் இஸ்ரேலினுடைய ஏனைய பகுதிகளில் இருப்பவர்கள் நிச்சயமாக கவுதி படையினுடைய தாக்குதல் இலக்குக்குள் வருவார்கள் என்பதுதான் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய கவலை அளித்திருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் தொடர்ச்சியாக ஹமாஸுக்கு எதிரான போரை நீடித்து வரும் சூழ்நிலையில் பணைய கைதிகளின் உயிர்களுக்கு இந்த போர் மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் என தெரிவித்து காசாவில் உள்ளவர்களுடைய உறவினர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தை கோரி இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகத்தின் முன்பாகவும் டெல் அவிவில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு முன்பாகவும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோபமடைந்து நெதன்யாகுவினுடைய அலுவலகத்திற்குள் செல்ல முயன்ற போது அங்கு நின்ற போலீசாருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய தள்ளுமுள்ளு மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. இதில் சிலரை இஸ்ரேலிய போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள் என்ற செய்திகள் கூட வெளியாக இருக்கின்றன. இதனை அடுத்து இஸ்ரேலில் ஏற்கனவே காட்டுத்தீயினால் பிரச்சனை. இன்றைய தினம் கவுதிப்படை விமான நிலையத்தை தாக்கியிருப்பதனால் அந்த பிரதேசம் முழுவதும் மிகப்பெரிய பதற்றத்தை நோக்கி தள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த பதற்றங்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் மறுபுறத்தில் இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உறவினர்கள் ஆரம்பித்திருக்கக்கூடிய போராட்டம் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய நெருக்கடியாக சிக்கலாக மாறி இருக்கின்றது. எனவே இஸ்ரேல் இன்னும் சில நாட்கள் இந்த போர் நீடித்தால் பலமுனை சிக்கல்களுக்குள் சிக்கி மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கப் போகின்றது என்பதுதான் தற்போதுள்ள களமுனை யதார்த்தமாக இருக்கின்றது. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு.